போமா? வேளச்சேரி ஏரி இருநூத்தி அறுபத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. இது தற்போது ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூணு மூணு ரெண்டு ஏக்கர் என்கின்ற வகையில் இப்போது நீர் இருப்பு இருக்கிறது. மீதம் இருக்கிற இடங்கள் எல்லாம் கடந்த ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னாலேயே குடியிருப்பு பகுதிகளாக மாறி இருக்கிறது. இந்த ஏரியின் பெரும்பகுதி இடங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னாலேயே இரண்டாம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலேயே குடிசை மாற்று வாரியத்திற்கும் வீட்டு வசதி வாரியத்திற்கும் இந்த நீர் இருப்பு இல்லாத பகுதிகள் எல்லாம் நிலம் வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் நீர் ஆதாரம் உள்ள நீர் ஆதாரங்களை எந்த சூழலிலும் வகை மாற்றம் செய்யக்கூடாது என்கின்ற வகையிலான ஒரு உத்தரவு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இப்போது ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூணு ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீர் ஆதாரம் தவிர்த்து ஜெகநாதபுரம், சசி நகர், லட்சுமி நகர் போன்ற பகுதிகளில் குடியிருக்கிற தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் ஆக்கிரமிப்பாளர்கள் என்கின்ற வகையில் தொடர்ந்து வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் இந்த ஜெகநாதபுரத்தையும் லட்சுமி நகரையும் சசி நகரையும் ராஜலட்சுமி நகரையும் காலி செய்திட வேண்டும் என்று, ஆக்கிரமிப்பு குடிசைகளை அகற்றிட வேண்டும் என்கின்ற வகையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு ஏற்ப அந்த நடவடிக்கைகள் அப்போது எடுக்கப்பட்டதற்கு மக்களுக்கு திமுக கழகம் பாதுகாப்பாக இருந்து இவர்கள் எல்லாம் நீர் பகுதிகளில் இல்லை, மேட்டு பகுதிகளில் இருக்கிறார்கள், நீர் ஆதாரம் இருக்கிற பகுதிக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அது அப்போது இவர்களை சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. பிறகு மீண்டும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வழக்கு, எட்டாயிரத்தி இருபது டபிள்யூ பி எட்டாயிரத்தி இருபத்தி எட்டு என்கின்ற ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் சூமோட்டோவாக ஒரு வழக்கு எடுத்து இந்த குடியிருப்புதாரர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்பொழுதும் இந்த குடியிருப்புதாரர்களுக்கு அவர்களுடைய வீடுகளை பயோமெட்ரிக் செய்திட வேண்டும் என்கின்ற வகையிலான தீர்ப்பு வந்தது. அது தொடர்ந்து நிலுவையிலேயே இருந்த சூழலில் மீண்டும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஓஏ நம்பர் நூத்தி ரெண்டு கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஓஏ நம்பர் ரெண்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் பயோமெட்ரிக் செய்து தரப்பட வேண்டும் செய்ய வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டது. அந்த வகையில் நீர்வளத்துறையினர் இன்றைக்கு இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியிருப்புகளையும் பயோமெட்ரிக் செய்யும் பணியினை கடந்த மூன்று நான்கு நாட்களாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பெரும்பகுதியான வீடுகள் பயோமெட்ரிக் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னமும் நூறு அல்லது நூத்தி ஐம்பது வீடுகள் மட்டுமே பயோமெட்ரிக் செய்து தரப்பட வேண்டும். இந்த குடியிருப்புதாரர்களுக்கு இவர்களை இங்கிருந்து உடனடியாக காலி செய்துவிடப் போகிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் பரவி இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் இதை பெரிய அளவில் பரப்பியும் விட்டிருக்கிறார்கள். இந்த கணக்கெடுக்கும் பணியே அரசின் சார்பில் நடத்தப்படுவது இவர்களுக்கு எப்படியாவது சட்டப்பூர்வமான பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற நிலையில்தான். இவர்களுடைய கோரிக்கையும் கூட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஏரிக்குரிய இடம் என்று சொல்லப்பட்ட இடத்தை வகை மாற்றம் செய்து குடிசை மாற்று வாரியத்திற்கும் வீட்டு வசதி வாரியத்திற்கும் தந்ததை போல இப்போதும் வகை மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கின் அடிப்படையில் வகை மாற்றம் செய்யக்கூடாது என்று இந்தியா முழுமைக்குமான ஒரு தீர்ப்பு இருக்கிறது. என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இவர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளாக, சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அளிப்பதற்குரிய நடவடிக்கைகளாக இந்த பயோமெட்ரிக் எடுக்க உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் புதிய நீர் ஆதாரங்களை உருவாக்குவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக கிண்டி ரேஸ்கோர்ஸ் நூத்தி அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பிலான இடத்தை இன்றைக்கு அரசாங்கம் கையகப்படுத்தி அதில் நான்கு குளங்கள் வெட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நான்கு குளங்களிலும் அண்மையில் பெய்த வடகிழக்கு பருவமழையில் நீர் ஆதாரம் பெருகி இருப்பதை பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் நீங்கள் பார்த்து வருவீர்கள். அதேபோல் வேளச்சேரியில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இடங்கள் மீட்கப்பட்டு தற்போது அங்கேயும் நீர்நிலை அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக சென்னையை பொறுத்தவரை, குறிப்பாக தென் சென்னையை பொறுத்தவரை கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நாலு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நான்கு நீர்நிலைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. வேளச்சேரியை பொறுத்தவரை ஜெயச்சந்திரா கம்பெனிக்கு பின்னால், சென்னை சில்குக்கு பின்னால் ஒன்னு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மில்லியன் கன அடி நீர் தேக்கும் அளவுக்கான குளம் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி மழை நீரை தேக்கும் புதிய நீர் ஆதாரங்களை இந்த அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஏற்கனவே இருக்கிற ஏரிகளையும் குளங்களையும் தூர்வாரும் பணிகளையும் மிக சிறப்பாக அரசு செய்து கொண்டிருக்கிறது. நீர் ஆதாரத்திற்கான பல்வேறு முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு நீர்வளத்துறையின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த குடியிருப்புதாரர்களை பொறுத்தவரை எந்த வகையிலும் நீர் ஆதாரத்திற்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தெரிந்தாலும் இது உயர்நீதிமன்றம் மற்றும் தேசிய தீர்ப்பாயம், பசுமை தீர்ப்பாயம் போன்ற அமைப்புகளில் இருக்க அமைப்புகளிலிருந்து அந்த வழக்குகளின் காரணமாக இன்றைக்கு இந்த பயோமெட்ரிக் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணி முடிந்தவுடன் அரசின் சார்பில் இவர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அளித்து இவர்களுக்கு முழுமையாக இந்த குடியிருப்புதாரர்கள் பாதிப்புக்குள்ளாத வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்கின்ற உறுதியை தெரிவித்திருக்கிறோம்.
சார், பட்டா கிடைக்குமா இல்ல?
பட்டாய தானே நான் இவ்வளவு நேரம் அதுதானே சொன்னேன். பட்டா எப்படி கொடுப்பாங்க?
சார், நீர்பிடிப்பு பகுதியிலாம்
இதாவது இது ஏரிங்கிறது இந்த நிலத்தோட வகை. இது இப்ப இல்ல, நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இது இதுல ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஏரியா இல்லாத பகுதிகள்லாம் ஏரியாவா மாறி போச்சு. அதெல்லாம் குடிசை மாற்று வாரியம், வீட்டு வசதி வாரியத்துக்கெல்லாம் அந்த அரசுகள் வந்து அப்ப நில வகை மாற்றம் செஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல சுப்ரீம் கோர்ட்டு எந்த நீர் ஆதாரத்தையும் வகை மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கிறாங்க. இது நீர் ஆதாரம் இல்லைங்கிறத நம்ம நீதிமன்றங்களுக்கு சொல்லணும். ஐம்பத்தஞ்சு புள்ளி நாலு மூணு ஏக்கர் மட்டும்தான் நீர் ஆதாரம், மீதி எல்லாம் நீர் ஆதாரமா இல்லை. ஆனாலும் இது இந்த இடம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீர் ஆதாரம்ங்கிற அந்த ரெக்கார்டு இருக்கிறதால இது உச்ச நீதிமன்றம் இதை மாற்றவே கூடாதுங்கிற அந்த ஒரு ஆணை இருக்கிறதாலையும் இதை எப்படி டீல் பண்றதுங்கிறத சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்பதற்கு தான் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனால பட்டா கொடுத்துட முடியாது, நாளைக்கே பட்டா கொடுத்துட முடியாது. இவங்க பாதிப்புக்குள்ளாகாத வகையில் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சார், படகு குளம் அதே போல பார்க் அமைப்பதற்காக தான் இங்க உள்ள வீடுகளை வந்து அப்புறப்படுத்துறதா அங்க பகுதி மக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல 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 நீங்களாவே கற்பனை பண்ணி இந்த குழப்பத்துக்கெல்லாம் நீங்களாவும் ஒரு காரணம். நீங்க இந்த மாதிரி ஒரு தெளிவில்லாத பொது ஒரு ஒரு சில அரசியல் கட்சிகளும் ஊடகங்களை சேர்ந்தவர்கள் தங்களுக்கு வந்து பிளாஷ் நியூஸ் வரணுங்கிறதுக்காகவும் தங்களுடைய ஊடகத்தை இல்ல எந்தெந்த ஊடகம்னு நான் இப்ப பேர் பட்டியல் சொல்லுவேன், நல்லா இருக்காது, வேணாம்.
அதே ஊடகம் அதே அதே ஊடகங்கள்லாம் நல்ல
பிளாஷ் நியூஸை போட்டு இவங்களை பயமுறுத்துறதுங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய வாடிக்கை. அதுல யார் யாருன்னு கூட நான் சொல்லுவேன், வேணாம். இருந்தாலும் இது இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான நேரத்துல நீங்களும் கொஞ்சம் பொதுமக்களுக்கு ஆதரவா இருக்கணும். இப்ப இந்த மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி பொதுமக்களை பரிதவிக்க வர்றதுல யாருக்கு என்ன லாபம்? அது அரசியல் கட்சியா இருந்தாலும் பத்திரிகையா இருந்தாலும் ஊடகவியலாளர்களா இருந்தாலும் யாருக்கு லாபம்? தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நன்றி.
பொதுமக்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தை
அதான் பொதும நீங்க தானே பாத்தீங்க, என்ன பண்ணாங்க சொல்லிட்டோம்ல, ஒண்ணும் இல்ல.
எப்படி, எப்படி?